ஜூலை 14 2025 திங்கள்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை SGTV வழங்கும் இன்றைய ராசி பலன்கள். வணக்கம். மேஷம் ஏரீஸ். செயல் துல்லியமாகும், திட்டங்கள் நன்றாக செயல்படும். ஹெல்த் பித்தம் சமநிலையாக்க சாறு வகைகள் எடுத்து அருந்துங்கள். வெல்த் வாடகை மற்றும் கடன் வசூலில் சிக்கல்கள் தீரும். பரிகாரம் காலை கணபதி கோவிலில் குங்குமப்பூ வைத்து வணங்குங்கள். ரிஷபம் டாரூஸ். வேலை தொடர்பான நல்ல செய்திகள் காத்திருக்கின்றன. ஹெல்த் மூச்சுத்திணறல் உள்ளவர்கள் வாயு காற்று முறை பயிற்சி செய்யவும். வெல்த் உறவினரின் உதவியால் பணம் வரக்கூடும். பரிகாரம் கோமாதாவுக்கு பச்சை கீரை கொடுக்கவும். மிதுனம் ஜெமினி. எதிர்பாராத வாய்ப்பு உங்கள் திறமையை பறை சாற்றும். ஹெல்த் மலச்சிக்கல் இஞ்சி உளுந்து சேர்த்த உணவு உண்டு.